ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம பெங்களூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஷாப்பிங்லாம் நிறைய பொருள் வாங்கிட்டு வந்தோம். அது வந்து வீட்டிலேருந்து உங்களுக்கு தனி vlog-ஆ காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு டைமே கிடச்சிருக்கு. நம்ம சண்டே பார்த்திங்கன்னா சண்டே vlog-உம் போடல. அது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்தனால நம்ம அங்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட பெங்களூர் ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய saree வந்து நான் பார்த்துருந்தேன். ரேட்டெல்லாம் எப்படி என்னங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரித்திகா வந்து வாங்கினா. இது எப்படி இருக்குன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சவுண்டு கொடுக்குறது ஒரு குல்லா தான் இது. ஆனால் வெயில் காலத்துக்கு இது தேவைப்படாது. எங்கேயாவது நம்ம ஒரு ட்ரிப்பு வேற எங்கேயாவது போகிறோம், ஒரு குளிர் பிரதேசங்கான போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்கு ரொம்ப தேவைப்படும். இதே மாதிரி ரித்திகா சோபிகா ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒன்று எடுத்திருந்தாங்க. ரித்திகா ஓடுறதுக்கு சோபிகா ஓடுறதை நாங்கள் பெங்களூர்லேயே விட்டுட்டு வந்துட்டோம் போல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோபி வந்து இந்த குல்லா வாங்கியிருந்தா. இது வந்து பாப்பா வாங்கியிருந்தது. இது எதுக்காக பாப்பா இது வந்து எங்கே எடுத்ததுன்னா, நம்ம இந்த ஜூ போயிருந்தோம் இல்லைங்களா, பெங்களூர் ஜூ போயிருந்தப்போ பாப்பா இது வந்து வாங்கினா. இது எதுக்காகனா நம்ம வந்து கோவா ட்ரிப்பு போகிறப்ப நான் இது போட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சோபி வாங்கினது இது. அப்புறமா இதுவும் பார்த்தீங்கன்னா சோபி வாங்கின ஒரு பேக் தான் அது. எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்கிற பொருள் தான். அங்கே போய் நம்ம சரி பெங்களூர் போயிருக்குமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க வாங்கினது தான். இந்த குட்டி பேக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வாங்கணும். இது வந்து ஒரே ஒரு சும்மா நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ஃபோன் ஏதாவது வச்சுக்கலாம், ஃபோன் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது இந்த இடத்துல. அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து யாரெல்லாம் எடுத்துருக்கோன்னு சொல்லிட்டா ஒரு நிமிஷம் இருங்க. நிறைய எடுக்கல. சோபிக்கு எடுத்தேன், சோபி ரித்திகாவுக்கு எடுத்தேன், சோபிக்கு எடுக்கல. இந்த ஃபேண்ட்டு பார்த்துக்கோங்க, இது அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது இந்த ஃபேண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 150 தான் அந்த ஃபேண்ட்டு. இதுவே வந்து நம்ம பெரிய பெரிய பிராண்டட் ஷோரூமில் எடுக்கிறோம் அப்படின்னா கூட மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 400 வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா 150 தான் வாங்கணும். நல்ல ஒரு கிளாத்தில் இருந்துச்சு. ஒரு ரோட்டு கடையில் தான் பார்த்திங்கன்னா வாங்கினோம். சரி பாப்பா டான்ஸ் கிளாஸ் போகிறதுக்கு, ரித்திகா டான்ஸ் கிளாஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த ஃபேண்ட் வாங்கியிருந்தோம். ஆனால் அவ்வளோ குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் யோசிச்சிருக்கேன் இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கலான்ட்டு. அப்புறம் இந்த கலரில் ஒன்று வாங்கினோம்.
அடுத்து இந்த பிளாக்ல ஒன்று வாங்கினோம். 3 கலரில் 3 வாங்கினோம். ஆனால் இன்னொரு ஒரு 5ஓ 6ஓ வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவ்வளோ குவாலிட்டி. நம்ம பெங்களூருக்கு இதுக்காக ஃபேண்ட் வாங்குறதுக்கு போக போகிறதில்ல. திரும்ப எப்போ போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையில் போயிட்டு இந்த ஃபேண்ட் வாங்கிட்டு வருவேன். Super quality. ஆனால் இந்த கடையில் வந்து சோபிகாக்கு இல்லை. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சோபிக்கும் இந்த ஃபேண்ட் வாங்கியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினது டிஷர்ட்டு. யாருக்கு வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இது வந்து ரித்திகாவுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் தான். ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நமக்கு வந்து ஒரு 300 vlog எடுத்துகிட்டு இருக்கோமா, ஒரு 300 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும்.
Oh no.
ஆனால் நம்ம வந்து 150க்கு தான் நமக்கு கிடச்சிது. இது ஒரு கலரு ஆரஞ்சு ஒன்று, அப்புறமா பிங்க் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருந்தோம்.
அம்மா நான் ஹாய் சொல்லட்டுமா?
சொல்லுமா.
ஆஹா, நான் ஸ்கூல் ட்ரெஸ்ல இருக்கேன், அதனால கிட்ட வந்து ஹாய் சொல்லிட்டு போய். ஹாய்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த 2 ஷர்ட் எடுத்திருந்தோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரித்திகாவுக்கு. இந்த பிங்க் கலர் ஷர்ட்டும் இந்த எல்லோ கலர் ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா தன்வந்துக்கு வெற்றி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருந்தோம்.
தன்வந்துக்கு.
இது 150 150 ருபீஸ் தான்.
இது எல்லோ பாத்தீங்கன்னா தன்வந்துக்கு, பிங்க் பாத்தீங்கன்னா வெற்றிக்கு.
சரி ஓகே, அது ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு வந்து நம்ம வாங்கியிருந்தோம். சோபிக்கு வந்து எதுவும் வாங்கலை. சோபி வந்து ட்ரெஸ்ஸு, சோபிக்கு ஏற்கனவே நிறையா ட்ரெஸ் இருக்குது, அதனால் வாங்கலை. ஆனால் வாங்கியிருக்கலாம். பேண்ட்டெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. சரி எதுக்காக சும்மா துணி துணி எடுத்துகிட்டு இருக்கிறோம், போனதுக்கு வாங்கிக்கலாம். ஆனால் ரித்திகாவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் ட்ரெஸ் இல்லை. அதனால் ரித்திகாவுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கியிருக்கேன்.
இருங்க. For me not having dress, for my sister having dress.
சரி போ, நீ போ போ தங்க போ, எல்லாத்தையும் கழட்டி போ. அப்புறம் இந்த ஃபேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இந்த சும்மா நம்ம நைட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம், ஒரு பட்டியா. இது என்ன ஃபேண்ட் சொல்லுவாங்க, தொலை தொலான்னு இருக்குமா அந்த ஃபேண்ட்டு பேர் எனக்கு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 100 ருபீஸ். இது ரோட்டு கடையில் தான் வாங்கினோம். ஒரு 2 பீஸ் மட்டும் நான் வாங்கியிருந்தேன். சோபி தண்ணி குடி, விக்கல் வருது பாரு. ஒரு 2 பீஸ் மட்டும் வாங்கியிருந்தேன், அது எனக்கு நான் வாங்கினேன். அப்புறமா ஏன் சோபி தண்ணி குடி, விக்கல் வந்துட்டே இருக்கு. ரித்திகா இங்க நிமிஷமா, அம்மா விலாக் எடுத்துட்டு இருக்கேன். சரியா, அமைதியாக இருக்கணும். நான் சாரி வந்து உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். ஒவ்வொரு இடத்துக்கு அது வந்து நம்ம வந்து இது எங்கே வாங்கினோம்? இது அந்த பஜாரில் வாங்கினது. இது வந்து சோபிக்கா தான் வாங்கினது. இதுதான் சோபி எனக்கு ட்ரெஸ்ஸு வேணான்னு சொல்லியாச்சு, அதனால தான் இது வாங்கினோம். சும்மா அந்த கிளிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் தான். இந்த கிளிப் எல்லாமே, கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஒரு 2 வாங்கியிருந்தோம். ஏம்மா 2 கிளிப்பு. அப்புறம் இந்த ஒரு நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப இப்படி நிறைய முடியல கிட்ட கிட்டன்னு போட்டுட்ருப்போம், அந்த மாதிரி கிளிப் ஒன்று. இது 5 ருபீஸோ என்னமோ தான்.
இதான் இந்த மாதிரி இது வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் பேண்டு, டான்ஸ் கிளாஸ் போகிறப்போ இந்த மாதிரி பேண்டு போட்டுக்கணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்று வந்து வாங்கிக்கிட்டாங்க. இது வந்து இந்த கிருஷ்ணன் சிலை, கிருஷ்ணரோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஸ்கான் டெம்பிள் போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு மணி மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆட்டினா ஊஞ்சல் கிருஷ்ணர் வந்து ஆட்டுற மாதிரி. இது அழகாக இருந்துச்சு, அதனால் அது வாங்கினோம். இது வந்து 80 ருபீஸ் தான் நினைக்கிறேன். 80 ரூபாயோ 100 ரூபா என்னமோ தான், அவ்வளோதான். இது 80 100 ரூபான்னு தெரியல, அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒன்று வாங்கியிருந்தோம். இதை நம்ம பூஜை ரூமில் வைக்கணும், அதனால் பாக்ஸ்லேயே அப்படி வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல நம்ம வந்து வைக்கணும். மெயினான விஷயம் அதுதான். அப்புறம் சாரீ, இந்த சாரீ வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமன் பொண்ணு வீட்டில் தானே இருந்தோம். ஒரு 2 நாள் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால எனக்கும் எங்கள் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து சாரீ எடுத்து கொடுத்தாங்க. இந்த சாரீ வந்து இது வந்து அவங்க வாங்கி கொடுத்த சாரீ. எங்கள் அண்ணிக்கு ஒரு கலர், எனக்கு ஒரு கலர். நான் வந்து எந்த கலர் எடுத்துக்கிட்டேன், எங்கள் அண்ணி வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இது பெங்களூர் சாரீ தான். இந்தா இந்த மாதிரி, ஆனால் அழகாக இருக்குது. இதெல்லாம் ப்ளவுஸ் அடிக்கணும், நம்ம அடுத்த வேலை ப்ளவுஸ் அடிக்கிற வேலை தான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமன் பொண்ணு வந்து வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இருங்க வெளியில் எடுத்துடுறேன். நாங்கள் வேறு வேறு கடைக்கு போகலான்னு நினச்சோம், ரொம்ப இருட்டாயிருச்சா, அதனால் சரி ஓகே இன்னொரு டைம் வரப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கடையில் மட்டும் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வெளியில் வந்துட்டு சாப்பிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் வீட்டுக்காரோட அத்தை பொண்ணு வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிட்டோம். ஏன்னா அவங்க வீட்டுக்கு எங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வரேன், இந்த சாரீ தான் நம்ம பெங்களூர்லேருந்து வாங்கினது. கலர் கலராக வாங்கியாச்சு சாரி. இப்போல்லாம் வந்து ரீல்ஸுக்கு நிறைய சாரீ கட்டுறதுனால இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே வாங்கிக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் சாரீ ஓப்பன் பண்ணிடுறேன். ஆனால் அழகழகாக இருந்தது எல்லாமே. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து ஒரு நம்ம இந்த ஏதோ ஒரு க்ரீன் சொல்லுவோமே அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர். இதுதான் வந்து நமக்கு வந்து முந்தானை பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இந்த டிசைனில் ஒரு முந்தானை. இதுதான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ். இதுதான் வந்து ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கோல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன மயில் பச்சையா அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு கலரு. இந்த சாரீ வந்து நம்ம ஒன்று வந்து வாங்கியிருந்தோம். அதுமாதிரி இது பார்டரும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு குட்டி பார்டர் தான் இருக்குது, சின்ன பார்டர், ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி பார்டர் இல்லை. இது எல்லாமே செலக்ட் பண்ணது எங்கள் அண்ணியும் எங்கள் வீட்டுக்காரரும் தான். ஆனால் அவங்க 2 பேரும் தான் வீடியோவுக்கு இந்த புடவை கட்டினா நல்லாயிருக்கும், இந்த புடவை கட்டினா நல்லாயிருக்கும்னு சொல்லி பேசி பேசி நாங்கள் வந்து அவங்க வாங்கினது தான். இந்த சாரீ ஒன்று வாங்கியாச்சா. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி நான் இந்த சாரீ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கடைசியாக போகிற வரைக்கும் இந்த புடவை கையிலேயே வச்சுட்டு இருந்தாங்க. தா இங்கே பாருங்க, இது நல்லா ஒரு கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முந்தானை வரும். ரெட் கலர் முந்தானை. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இதுதான், இந்த பிங்க் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளவுஸு. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, குறையே வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. Saree ஃபுல்லாகவே நமக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு காப்பர் கோல்டு இருக்கிற மாதிரி ஒரு குட்டி குட்டி புட்டாக இருக்கிற மாதிரி ஒரு எல்லோ கலர் saree இது. ஆனால் இது அழகு கலரு. எங்கள் அண்ணன் இந்த saree வந்து எடுத்துகிட்டே தான் போகணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நின்று ஃபைனலாக பில் போட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு டபுள் காம்பினேஷன் மாதிரி. ஏமா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் பிங்க்கு.
அம்மா, அடுத்து என்னோடது காமிங்க.
சரி வெயிட் பண்ண கொஞ்ச நேரம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பிங்க் கலரில், இது வந்து காட்டன் மாதிரி, ஆனால் காட்டன் தான் நினைக்கிறேன், மிக்ஸ்டு காட்டன் நினைக்கிறேன். நமக்கு saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி வரும், ஒரு டாட் டாட் டாட்டாக வர மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். இதுதான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. அப்புறம் நமக்கு இதுதான் பார்த்திங்கன்னா எங்கடா முந்தானி காணோம், இங்கே இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா முந்தானை. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நமக்கு இது இங்கே போச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. இந்த ஒரு கலர், இது நல்லா இருக்குல்ல. இந்த இப்படி அப்புறம் இதில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கோல்டு கலரில் வந்து நமக்கு ஒரு பார்டர் வருது. அவ்வளோதான். இந்த saree ஒன்று வாங்கினோம். அப்புறம் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது ஒரு வந்து பெப்சி ப்ளூ கலர். இங்கே பாருங்க, அப்பாடி இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியல. நமக்கு இங்கே வந்து பார்டர் வருது இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் இருக்கிற, ரெட் இல்லை பிங்க்குன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கலர். அது மாதிரி நமக்கு saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் இருக்கிற மாதிரி கோல்டு கலரில் ஒரு செடியிலேருந்து பூ பூத்து இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இதோட பார்ட்ரு இதுதான். முந்தானை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா முந்தானை, சரியான புடவை. அப்புறம் ப்ளவுஸு வந்து பார்த்திங்கன்னா இதாட்டுக்குது. ப்ளவுஸ் ஒரு புடவைக்கு தைச்சா போதும் மாட்டேது, ரெண்டு புடவை கட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காரு போல். ஆனால் அந்த கடைக்காரரே சொன்னா, நீங்கள் எல்லா புடவைக்கும் ப்ளவுஸ் தைக்க வேணாம், ஒன்று தைச்சிங்கன்னா இன்னொன்றுக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு saree. இது வரைக்கும் 1 2 3 4 saree கட்டியாச்சா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு saree லுக்கு கொடுக்குற மாதிரி நமக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா முந்தானை. இதுதான் பார்த்திங்கன்னா முந்தானை. Saree ஃபுல்லாகவே நமக்கு இந்த டிசைன் தான் வரும். இதை நான் உங்களுக்கு ஃபுல் சைடு காமிக்கிறேன். இது திருப்பி மடித்து வச்சிருக்காரு போல அந்த கடைக்காரர். இங்கே பாருங்க, saree ஃபுல்லாகவே நமக்கு ஒரு சில்வர் சில்வராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி எல்லா ப்ளவுஸையும் புடவையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கலாமோ.
இது முந்தான. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே போச்சு ப்ளவுஸு? இதுதான் ப்ளவுஸு. சாரி, இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுஸு. அப்புறம் saree ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரி வருது. அழகாக இருக்குல்ல? இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இந்த நேவி ப்ளூ கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீன்னா இந்த saree தான். இந்த saree தான் நான் வேணும் வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்கெல்லாம் செலக்ட் பண்ணது அது, நான் செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த saree தான். எனக்கு இந்த கலர் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அழகாக இருக்கும்டா அந்த புடவை கட்டினா ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. இது வந்து அந்த மாம்பழ கலர்னு நினைக்கிறேன். அது வந்து பெருசு பெருசாக பூ வச்ச மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் பாருங்க, இதுதான் நமக்கு. இந்தா இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். நமக்கு வந்து கைக்கு மட்டும் இந்த பார்டர் வரும். உள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடுப்புக்கிட்ட சொருகிற இடத்துல மட்டும் இந்த பிங்க் இது வருது. மற்றபடி எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து இந்த ஒர்க்கு தான் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட முந்தானை பார்த்தீங்கன்னா இங்கே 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 எனக்கு இது பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் எனக்கு இந்த புடவை தான் வேணும்ன்ட்டு இருந்தேன். எங்கே முந்தானே காணும். இங்கே பாருங்க, இருக்கு முந்தானை. இங்கே பாருங்க, சரியாந்திர புடவை தான், செம்மையாக இருக்கும். இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த கலர் வந்து நான் வாங்கினேன். குட்டி பார்டர் எனக்கு பிடிச்ச மாதிரி குட்டியாக இருந்துச்சா, saree கலருக்கும் இந்த பார்டருக்கும் இந்த க்ரீனுக்கும் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அதனால் இந்த saree வாங்கியிருந்தேன். அப்புறம் அவ்வளோதான். இவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெங்களூரில் வாங்கின பொருள் மொத்தமாக 1 2 3 4 5 6 7 6 புடவை. ஏழாவது புடவை வந்து அவங்க அண்ணி பொண்ணு வாங்கி கொடுத்தது, எங்கள் வீட்டுக்காரோட அத்தை பொண்ணு. ஒரு 6 புடவை. அப்புறம் பாப்பாங்களுக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ் இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கியிருந்தோம். நான் காமிச்ச புடவையில் எந்த புடவை கலர் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். மெயினாக அதை இந்த புடவை நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். இந்த புடவை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. திரும்ப திரும்ப போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால் இது வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்த vlog போடலாம். நெக்ஸ்ட்டு ஏதாவது கொஷின் ஆன்சர் வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த வீடியோ கீழே என்னை பற்றி ஏதாவது தெரியணும், ஏதாவது விஷயம் கேட்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஜுவல்லரி செட் வந்து கிவ்அவே கொடுக்க வேண்டியது ஒன்று இருக்குது. அதை என்ன பண்ணலான்னு கேட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து நீங்கள் அடுத்த தடவை கொஷின் கேட்டு யாருக்காவது கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் கொடுங்க. அப்புறம் இந்த சாரீலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன vlog போடலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
காய், எனக்கு ஒன்று வாங்கியிருக்குது. காமிக்கிறதா?
நீ காமிக்கிறேன்னு பட்டு அடிச்சிருப்போது.
இருங்க இருங்க, நான் தப்பா போட்டிருக்கேன். கரெக்டாக போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அழகா காமிப்பேன்.
அம்மா இது எனக்கு.
எங்கள் எக்ஸாம் போயிட்டுருக்கு, இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்தாங்க. அதே மாதிரி பெங்களூர் போனீங்களே, பாப்பாங்களுக்குலாம் என்னங்க பண்ணீங்க, ஸ்கூல் லீவா என்ன ஏதுன்னு கேட்டிருந்தீங்க. பாப்பாங்களுக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எங்கள் சிபிஎஸ்சி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் லீவ் விட்டுருந்தாங்க. அந்த ஒரு வாரத்தில் தான் நம்ம ஒரு 3 நாள் பிளான் பண்ணி நம்ம வந்து போயிட்டு வந்திருந்தோம். இப்போ நிறைய பேர் இந்த செலவெல்லாம் எப்படி பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அடுத்த விளாகில் வந்து உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண விளாக் மட்டும் தான் சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் எங்களுக்கெல்லாம் எவ்வளோ செலவானது, அது எப்படி நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம், அப்புறம் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு அப்புறம் நீங்கள்லாம் பிரிஞ்சிட்டீங்க என்னாச்சு அப்படின்லாம் கேட்டீங்க. அது எல்லாமே நெக்ஸ்ட் விளாக்ல சொல்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா என்னோட பொம்மை காமிக்கட்டுமா? இதுதான் பென்டன் வாட்ச் காமிக்கிறேன் பாருங்க. அப்புறமேட்டு இதை லோட் அடிக்கணும். இப்படி இழுத்தா இது லோட் ஏறிடும். டிஷுக் இழுத்தா லோட் ஏறிடும். ஐயோ டிஷுக்காக மாட்டேங்குதே. ஆமாம், டிஷுக்காக மாட்டேங்குது. டிஷுக்கு ஆயிடுச்சு.
அங்கே வந்துருச்சு.
டொண்டொடிங்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durgagandhi channel சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்புறம்
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டீஸ் பண்ண வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
நோட்டிஃபிகேஷன்
பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
வேணாம், பூனையை போட்டுருங்க.
போனேன் போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
ஐயோ டாடா.
ட்ரெஸ் பிடிச்சிருக்கு உனக்கும் உங்கள் அத்தைக்கும் எல்லோ. இந்த சாரி அழகா இல்லையா?
இது எனக்கு இதுவும்
நல்லா இருக்கேண்ணா, அதை விட கொஞ்சம் காஸ்ட்லி.
இல்லையா?
இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இதுவும் இதுவும் இதுவும்.
இதுவும் அதுவும் பிடிச்சிருக்கா? சரி பார்க்கலாம்.
ஓ, ரெட் எடுக்குன்னு சொன்னீங்க, அந்த ரெட்டு
அதாம ரெட்டை மறந்துட்டு வந்துட்டோம்.
மறந்துட்டோம்.
ம் ம் காசுலாம் கொடுக்கல, மறந்துட்டு மட்டும் தான் வந்தோம்.
மறந்துட்டு வந்துட்டீங்களா? காசு கொடுத்தீங்களா?
3 சாரி பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக எடுத்து வச்சுருந்தேன். சரி அப்புறமா பில் போடலாம் அப்படின்ட்டு கடைசி அதை மறந்துட்டு வந்துட்டு இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஞாபகமே வருது. அதெல்லாம் இப்போதைக்கு பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பெங்களூர் போகிறப்ப தனியாக ஷாப்பிங் மட்டும் போகணும். ரேட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த சாரியோட ரேட்டு, அப்புறம் மற்ற டீட்டெயில் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறோம். மறக்காமல் ஏதாவது கொஷினுக்கு தெரியணும், ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கெல்லாம் ரிப்ளை வீடியோ நான் போடுறேன்.